நம்பிக்கை அதான வாழ்க்கை. ஒரு ஊரில் ஒரு நோயாளி மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருந்தான். அவனுக்கு நம்ம ரொம்ப நோய்வாய்ப்பட்டோம், கண்டிப்பாக செத்துருவோம் அப்படின்னு ஒரே சிந்தனை. ஆனால் டாக்டர்ஸ் வந்து அவனுக்கு நிறையா மருந்து மாத்திரை கொடுத்து எப்படியாவது தேத்திரணும்னு பாடுபட்டாங்க. அங்கே உள்ள செவிலியர் தாய் சொன்னாங்க, தம்பி நீ நல்லா இருக்க, உனக்கு ஒன்றும் இல்லை, நீ ரொம்ப காலத்துக்கு வாழுவ, எல்லாம் சரியாக போயிடும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அவனுக்கு அந்த சிந்தனையே இல்லை. அவன் வந்து என்ன நினைக்கிறான்னா, நம்ம செத்துருவோம் அப்படின்னே முடிவு பண்ணிட்டான். அப்போ அந்த ஆஸ்பத்திரிக்கு வெளியில் ஒரு மரம் இருந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக இலை உதிர்ந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அது இலையுதிர் காலம். அப்போ அதை பார்த்துட்டு இவன் என்ன சொல்லிட்டு இருக்கிறான், இதில் எப்படி இலை உதிருதோ அதே மாதிரி என்னோட வாழ்க்கையில் நாட்களும் உதிர்ந்துக்கிட்டே இருக்கு, இதோட கடைசி இலை உதிரும் போது நானும் செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கான். இப்போ கடைசியில் பார்த்தா மறுநாளைக்கு ஒரே ஒரு இலை மட்டும்தான் இருந்திருக்கு. நாளைக்கு இந்த இலையும் உதிர்ந்துரும், நானும் அதே மாதிரி காலையில் விடிஞ்சதும் செத்து போவேன் அப்படின்னே முடிவு பண்ணிட்டான். அப்போ காலையில் விடிஞ்ச உடனே ஜன்னலை திறந்து பார்த்தா அந்த ஒத்த இலை உதிரலை. ஆஹா, அந்த ஒத்த இலை எப்படி பொழைச்சிக்கிச்சோ அதே மாதிரி நம்மளும் பொழைச்சிக்குவோம் அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சிட்டான். நம்ப ஆரம்பிச்ச உடனே உடம்பு மனசும் தெம்பாயிருச்சு. பார்த்தா நோயெல்லாம் குணமாகி சரியாயிட்டான். அப்போ அந்த செவிலியத்தாய் அவனை கூப்பிட்டு போய் அந்த மரத்துக்கிட்ட அந்த இலையை காமிச்சாங்க. அப்போ தான் பார்த்தான், இது இலை மாதிரி தெரியலையே அப்படின்னு தொட்டு பார்த்தா அது ஒரு துணியில் வரையப்பட்ட இலை. அப்போ தான் தெரிஞ்சது, ஆகா, இந்த செவிலியத்தை நம்மளை காப்பாத்துறதுக்காக இதை வரைஞ்சி வச்சிருந்துருக்காங்க, அப்போ நம்ம நம்பிக்கை தான் நம்மளை காப்பாற்றிருக்கு அப்படின்னு ஒன்று தான். ஆமாங்க, எப்போவுமே நம்ம நம்பிக்கை தான் நம்ம காப்பாற்றும். நன்றி.